أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. السلام عليكم ورحمة الله وبركاته. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, போதைப் பொருள் ஒழிப்பின் அல்குர்ஆனின் வழிமுறைகள் எனும் தலைப்பில் சிறு உரை நிகழ்த்தலாம் எனும் முன் வந்துள்ளேன். போதைப் பொருள் ஒழிப்பின் அல்குர்ஆனின் வழிமுறைகள். ஜாஹிலிய கால மக்கள் மதுபான பிரியர்களாக இருந்தனர். இஸ்லாம் மதுபானத்தை கட்டங்கட்டமாக படிப்படியாக தடை செய்து இறுதியில் முற்றாக ஒழித்தது. ஆரம்பத்தில் மதுபானத்தில் உள்ள நன்மைகளை விட தீமைகள் அதிகம் என்று அல் குர்ஆன் கூறியது. அடுத்த கட்டமாக போதையில் உள்ள நிலைக்கு தொழுகைக்கு செல்ல வேண்டாம் என்று தடுத்தது. மூன்றாம் கட்டமாக சூரா அல் மாயிதாவில் 90, 91ஆம் வசனங்கள் இறங்கின. விசுவாசிகளே, மதுபானமும் சூதாட்டமும் விக்கிரக வணக்கமும் அம்பெறிந்து குறி கேட்பதும் ஷைத்தானுடைய அருவருக்கத்தக்க வேலைகளில் உள்ளவையாகும். ஆகவே இவைகளிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். அதனால் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். மதுபானம் அருந்துவது மட்டுமின்றி அதை விற்பனை செய்வதும் ஹராமானதாகும். ஒரு முஸ்லிம் மதுபானத்தை வடிக்கவோ விற்கவோ விற்கும் இடத்தில் வேலை செய்யவோ முடியாது. மதுபானம் தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வடிப்பவர், விற்பவர், வாங்குபவர், குடிப்பவர், சுமப்பவர் உட்பட மதுபானம் பரிமாற்றப்படுவதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ பங்களிப்பு செய்யும் 10 பேரை சபித்தார்கள். திர்மிதி. வீட்டுச் சூழலில் இருந்த பல பிள்ளைகள் போதை பாவனைக்கு ஆளாகின்றார்கள். தந்தை சிகரெட் புகைப்பவராக இருந்தால் அந்த சிகரெட்டை வாங்குவதற்கு பிள்ளையிடம் பணம் கொடுத்து வாங்கிக் கொள்கிறார். அந்த பிள்ளை தந்தையுடைய புகைத்தல் ஸ்டைலை பார்த்து நாளடைவில் திருட்டுத்தனமாக புகைக்க ஆரம்பிக்கின்றது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வொன்றின் பிரகாரம் இலங்கையில் சுமார் 40,000க்கு மேற்பட்டவர்கள் போதைக்கு நிரந்தரமாக அடிமையாகியுள்ளதாக தேசிய போதை தடுப்பு சபை எச்சரித்துள்ளது. 6 மணி நேர அற்ப சந்தோஷத்திற்காக தங்கள் வாழ்க்கையே பணயம் வைக்கும் இளைய சமுதாயத்திடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களை மீட்பது நம் அனைவரதும் கடமையாகும். எனவே நாம் அனைவரும் போதைப் பொருள் இல்லாத சமூகத்தை உருவாக்குவோம் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.